Mahabharatam Drona Parvam. Upaparva ஒன்று. துரோணாபிஷேக பருவம். துரோணர் தளபதியாதல் மற்றும் தர்மரை சிறைப்பிடிக்கும் திட்டம். பீஷ்மரின் வீழ்ச்சிக்குப் பிறகு கர்ணன் கௌரவப் படைக்கு தலைமை தாங்க முன்வந்தான். ஆனால் துரோணாச்சாரியாரின் வயது மற்றும் அனுபவத்தை மதித்து முதலில் அவரையே தளபதியாக்கலாம் என்று தீர்மானிக்கப்பட்டது. துரியோதனன் துரோணரிடம், ஆச்சாரியரே, நீங்கள் Pandavas மீது அன்பு கொண்டவர் என்பது எனக்குத் தெரியும். ஆனால் என் வெற்றிக்காகப் போராடுவீர்கள் என்று நம்புகிறேன் என்றான். துரோணர் தனது கடமையைச் செய்வதாக வாக்களித்தார். துரியோதனன் ஒரு விந்தையான கோரிக்கையை வைத்தான். ஆச்சாரியரே, எனக்கு தர்மபுத்திரரை உயிரோடு பிடித்துத் தாருங்கள். அவரை கொன்றுவிட்டால் Pandavas நம்மை விடமாட்டார்கள், போர் முடியாது. ஆனால் சிறைப்பிடித்தால் மீண்டும் அவரை சூதாட வைத்து காட்டுக்கு அனுப்ப முடியும் என்று தனது வஞ்சகத் திட்டத்தை சொன்னான். துரோணர் தர்மரை உயிரோடு பிடிப்பதாக வாக்களித்தார். இந்தச் செய்தி Pandavas காதிற்கு எட்டியது. Arjuna, நான் உயிருடன் இருக்கும் வரை எனது அண்ணனை யாராலும் தொட முடியாது என்று சபதம் செய்தான். பதினொன்றாம் நாள் போர் தொடங்கியது. துரோணர் தர்மரை குறிவைத்தே தாக்கினார். ஆனால் Arjuna ஒரு இரும்புச் சுவர் போல நின்று தர்மரை காப்பாற்றினான். அடுத்த உபபருவத்தில் சம்சப்தகவத பருவம் பற்றி விரிவாக காண்போம்.